வணக்கம். இது வந்து ஐந்து இலை கரைசல். இதில் வந்து பார்த்திங்கன்னா எருக்கு, வேப்பம், நொணா, புங்கன், நீலகிரி தழை எல்லாம் சேர்ந்து கூட்டுக்கலவு பசுஞ்சாணம். இது வந்து அனைத்து பயிர்களுக்கும் பயன்படுத்துறதுக்காக இது பண்ணியிருக்குது. இதனோட ரிசல்ட் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. இது பாருங்கள் எப்படி பயன்படுத்துறதுன்ட்டு. இது தொட்டிக்க தொட்டி தொட்டி தொட்டியில். இது வந்து அனைத்து பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். இலை வழியாகவும் வேர் வழியாகவும் பயன்படுத்தலாம். இது நான் இப்போ மஞ்சளுக்காக பயன்படுத்த போகிறேன். மஞ்சள் பயிருக்கு இலை வழியாகவும் வேர் வழியாகவும் தெளிக்க போகிறேன். வீடியோ பாருங்கள். கிராஸ் பண்ணிக்க, கிராஸ் பண்ணிக்க. இப்போ அந்த ஐந்து இலை கரைசல் கூட வந்து புண்ணாக்கு கரைசல் சேர்த்து இலை வழியாகவும் வேறு வழியாகவும் செயல்படுறதுக்காக தெளிக்க போகிறேன். இதை பாருங்கள் எப்படி தெளிக்கிறேன்ட்டு.